நம்ம ரெண்டு படம் எடுத்துட்டு போயிருக்கோம்.
செந்தில் ஆண்டவர் திருமுருகன் திருக்கோவில் குடமுழுக்கு விழா பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு நாளை மறுநாள் நடைபெற இருக்கிறது. அந்த குடமுழுக்கு விழா தமிழில் மந்திரங்கள் ஓத வேண்டும் என்று நாங்கள் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்து வருகிறோம் எல்லா கோயில்கள்லையும். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தஞ்சை பெருவுடையார் கோவிலில் அது மாதிரி கோரிக்கை வைத்து நீதிமன்றத்தின் உதவியை நாடி நீதிமன்றமும் உத்தரவிட்டது. ஐம்பது விழுக்காடு தமிழில் மந்திரங்கள் ஓதுங்க, ஐம்பது விழுக்காடு சமஸ்கிருதத்தில் ஏற்கனவே இருக்க மாதிரி ஓதுங்க. தஞ்சாவூர் பெரிய கோயிலில் ஓரளவு அது நிறைவாக நடைபெற்றது நீதிமன்ற உத்தரவின்படி. அதற்கு பிறகு பல்வேறு கரூர்லையும் மற்ற ஊர்கள்லையும் அந்த நீதிமன்ற உத்தரவை சரியாக கடைபிடிக்கவில்லை அல்லது நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொல்லி நம்முடைய திருச்செந்தூர் திருமுருகன் திருக்கோயில் குடமுழுக்கு விழாவில் தமிழில் மந்திரங்கள் ஓதி தேவாரம், திருவாசகம், திருமுருக பாடல் எல்லாம் நம்முடைய ஓதுவார்களை வைத்து நடைபெற வேண்டும் என்று நான் ஒரு வழக்கு தொடுத்தேன். நான் தான் முதலில் வழக்கு தொடுத்தேன். ரெண்டாவது நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி சார்பிலே ஒரு வழக்கு, ரெண்டு வழக்கிலையும் அண்மையில் கடந்த ரெண்டாம் தேதி இறுதிக்கட்ட விசாரணையின் போது ஏற்கனவே இருபத்தி ஆறில் விசாரணைக்கு வந்தது. இருபத்தி ஆறில் காணொலி வாயிலாக அரசு தரப்பு வழக்குரைஞர் நாங்கள் ஐம்பது விழுக்காடு தமிழில் மந்திரம் ஓதுகிறோம் என்று சொன்னாங்க. நீதியரசர் சுப்பிரமணியம் அவர்கள் உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் நெடுந்தொலைவு இருக்கு, நீங்க என்ன செய்ய போறீங்க என்பதை அறிக்கையாக நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுங்க, நாங்கள் மனுதாரர்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் கடந்த ரெண்டாம் தேதி நம்முடைய அரசு தரப்பு வழக்குரைஞர் நேரடியாக வந்து வாதுரை செய்து ஐம்பது விழுக்காடு தமிழில் மந்திரங்கள் ஓதுகிறோம், ஐம்பது விழுக்காடு சமஸ்கிருதத்தில் சமமாக நடத்துகிறோம்னு சொன்னாங்க. நீதியரசரும் எந்தவித வேறுபாடும் இல்லாமல் தமிழ் மொழிக்கும் சமஸ்கிருத மொழிக்கும் எந்தவித வேறுபாடும் ஏற்றத்தாழ்வும் இல்லாமல் நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், குடமுழுக்கு விழா முடிந்த பிறகு அறிக்கை போடுங்க என்று எங்களுடைய வழக்கை தள்ளுபடி செயலை முடித்து வைத்தார். இப்போ நாம் என்ன சொல்கிறோம், நான் ஒரு எளிய தமிழன், நாங்கள்லாம் எளிய தமிழர்கள், தமிழ் மொழிக்காக இனத்துக்காக நலத்துக்காக நீண்ட காலமாக பாடுபட்டு வரோம், போராடுறோம், உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆனால் நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் தூய தமிழர்கள் ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. அதையும் தாண்டி நம்முடைய நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் தமிழாக வாழ்ந்த முத்தமிழறிஞர் ஐயா கலைஞரின் அருந்தவ புதல்வி. நாங்கள் என்ன சொல்கிறோம், இதில் வந்து நீதிமன்றத்தில் அறிக்கை போட்டாலும் எங்களுக்கு ஒரு சிறு ஐயப்பாடு இருப்பதனால நம்முடைய மாவட்ட அமைச்சர்கள் மாண்புமிகு அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் திருச்செந்தூர் தொகுதி, அவர் ஊரில் தான் குடமுழுக்கு விழா. அதே போல் அன்பு தங்கை மாண்புமிகு கீதா ஜீவன் அவர்கள், அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர், நீங்கள் கவனம் செலுத்தி நீதிமன்றத்தில் இந்து அறநிலையத்துறை சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையின்படி, அறிக்கை நான் வச்சிருக்கேன், அந்த அறிக்கையின்படி நடைபெறுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும், நடைபெற வேண்டும் என்று அங்குள்ள இந்து அறநிலையத்துறை ஆணையர் துணை ஆணையருக்கு உத்தரவிட்டு முழுக்க முழுக்க நீதிமன்ற உத்தரவுப்படி நடைபெற வேண்டும் என்பதற்கு நம்முடைய மாவட்ட அமைச்சர்களும் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினரும் கவனம் செலுத்த வேண்டும். தேவையான உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கவனத்திற்கு கொண்டு சென்று நீதிமன்ற உத்தரவு அடி பிறழாமல் நடைபெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இல்லையானால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரக்கூடிய நிலைக்கு எங்களை தள்ள வேண்டாம் என்று நம்முடைய மாவட்ட அமைச்சர்களையும் மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளவுதான் செய்தி. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ் தலைப்பிலே முதலமைச்சர் கொடுத்தோம். தொண்ணூத்தி ஏழுல தமிழ்நாடுல உள்ள அனைத்து தமிழர் திருக்கோயில்களும், கோயிலை கட்டியவர்கள் தமிழர்கள், சிலையை வடிவமைத்த தமிழர்கள், ஏற்கனவே நம்முடைய ஓதுவார்கள் தான், நம்முடைய பண்டாரங்கள் தான் பூசாரிகளாக இருந்திருக்கிறாங்கன்னு ஒரு பரப்புரை செய்தோம். அன்றைக்கு உயிரோடு இருந்த ராமகோபாலன் அவர்கள் கோவிலின் வழிபாட்டு மொழி எந்த மொழி என்பதை முடிவு செய்கிற அதிகாரம் பக்தர்களுக்கு தான் உண்டு, பழ நெடுமாறன் யாருன்னு கேட்டார். ஐயா நெடுமாறன் தான் இந்த பரப்புரை செஞ்சார். உடனே அந்த அறைகூவல் ஏற்று பத்து திருக்கோயில்களை வாக்கெடுப்பு நடத்தினோம். நடை திறந்ததிலிருந்து நடை சாத்திர வரை காலையில் நானே பகவதி அம்மன் கோயில் எடுத்தேன். தொண்ணூற்றி நாலு விழுக்காடு பக்தர்கள் தாய்மொழி தமிழில் தான் வழிபாடு நடந்து தீர்ப்பளித்தாங்க. அதெல்லாம் வெளியிட்டோம். அப்போ அன்றையிலிருந்து தொடங்குறோம். ஆனால் இன்றைய வரைக்கும் நடைமுறை சிக்கல் இருக்கிறதுனால தான் நாங்கள் நீதிமன்ற உதவி வேணா நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. இப்போ நம்முடைய அமைச்சர்களுக்கு நம்ம சொல்கிறோம், உடனடியாக முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று நீதிமன்ற உத்தரவு நூறு விழுக்காடு கடைபிடிக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
சரி, ஓகே.
அது எவ்வளவு வருத்தத்துக்குரிய செய்தி. பக்கத்தில் திருநெல்வேலியில குடமுழுக்கு விழா இல்லை, தேரோட்டம் ஓடுது. தேரோட்டத்திற்கு அரசு விடுமுறை, உள்ளூர் விடுமுறை. அப்ப நம்முடைய மாவட்ட ஆட்சியரையும் பள்ளி கல்லூரிகளுக்கு மட்டும், பள்ளி கல்லூரி மாணவர்கள் மட்டும் சாமி கும்பிட போறாங்களா? அப்ப பொதுமக்கள் போக வேண்டாமா? அரசு ஊழியர்கள் போக வேண்டாமா? ஆலை ஊழியர்கள் போக வேண்டாமா? உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நாளைக்கு உத்தரவு பிறப்பித்து நம்முடைய மாவட்ட தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் உள்ளூர் விடுமுறை அனைத்து துறைகளுக்கும் என்று அறிவிக்க வேண்டும். இந்த கலைகளையும் நம்முடைய நாதஸ்வரம் அப்படின்னு தமிழ் எழுதியிருக்காங்க. இதே மாதிரி திருநெல்வேலி நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஆட்சி மொழி சட்டப்படி உள்ள அரசாணைகளை நடைமுறைப்படுத்துங்க. வீதிகளில் பொதுமக்கள் பார்வைக்கு வரக்கூடிய எல்லா அறிவிப்பு பலகைகளும், அது தனியாராக இருந்தாலும் சரலாம், அரசா இருந்தாலும் எல்லாம் தமிழ் அரசாணைப்படி வைங்க. பனிரெண்டு அங்கலம் உயரத்தில் தமிழ்ல இருக்கட்டும், எட்டு அங்கலத்தில் ஆங்கிலத்தில் இருக்கட்டும், நாலு அங்கலத்தில் நீங்க உங்க விருப்பப்பட்ட மொழியை வைத்துக் கொள்ளுங்க. அரசாணை தான் வழிவகுக்குதே, அதை செய்யுங்கன்னு தான் சொல்றோம். அதே போல தான் இந்த வழிபாட்டு முறையிலும் ஏற்கனவே அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற அரசாணைப்படி தமிழில் வழிபாடு எல்லா இடத்துலையும். கோபுர கலசத்தில் புனித நீர் தெளிக்கும் போதும் தமிழ் மந்திரம், கருவறைக்குள்ளும் தமிழ் மந்திரம், அப்புறம் அந்த அந்த ஓமகுண்டம் யாகசாலை அதுலையும் தமிழ் மந்திரம். இது நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
சரி.